இந்த பைரவி என்னதான் அஞ்சலியை இந்த வீட்டுக்கு நம்ம இலக்கியாவை அழிக்கணும், இலக்கியாவை இந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்றதுக்காக கூட்டிட்டு வந்திருந்தாலுமே கூட இப்போ கௌதம்காக, அதாவது கௌதம பத்தி உண்மையா சொன்னது, அதுக்கப்புறம் இப்போ நடந்த விஷயம், நம்ம இலக்கியா சொல்றது எல்லாத்தையுமே கேட்டு நம்ம பைரவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா கோபம் வர ஆரம்பிச்சிருது. அது மட்டும் இல்லாம இந்த அஞ்சலியோட காதை பிடிச்சி திருகு திருகு திருகுறாங்க. அஞ்சலி ஐயோ அம்மான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயங்கரமா கத்த ஆரம்பிச்சாரா. அந்த நேரத்துல கார்த்திக் வந்துட்டு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதறும்போது இந்த அஞ்சலியோட முழு சுயரபத்தியும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் கிட்ட உண்மையா சொல்லிடுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த அஞ்சலியை பத்தி, அதாவது ஏற்கனவே நல்லாவே தெரிஞ்சிருந்துமே கூட ஒவ்வொரு முறையும் அஞ்சலியை மன்னிச்சு விட்டது தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தப்பா இருந்துட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல இப்போ அந்த ரவுடி கூட இந்த அஞ்சலி போன உடனே கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க, கௌதம கொல்ல வந்தவங்க இந்த அஞ்சலியோட ஆட்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாக்ஷாயினி எஸ்எஸ்கே இவங்களை பொழந்து கட்டினதுக்கு அப்புறமா நேரா வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனது மட்டும் இல்லாம அந்த இடத்துல இந்த பைரவி வந்துட்டு ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்காங்க. கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வர்றதுக்கு காரணமே நீ தான், உன்னோட ஜாதகம் தான் காரணம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்துல நம்ம இலக்கியா இருந்துட்டு என்னெல்லாம் ஒண்ணும் கிடையாது, எல்லாமே உங்க அசிஸ்டன்ட்லால தான் அப்படின்ற மாதிரி உண்மையை சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பைரவி வந்து ஆடி போயிடுறாங்க, அதிர்ந்து போயிடுறாங்க. லூஸ் மாதிரி உளறிட்டு இருக்காது, என்ன விஷயம்னு மட்டும் டைரக்டா சொல்லு அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, இன்னைக்கு நாங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்ல இருந்து நேரா இந்த எஸ்எஸ்கேவை மீட் பண்றதுக்காக போயிட்டு இருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி ஒரு கார்ல பயந்துகிட்டே எங்களை பார்த்துட்டு தான் அவ ஒளிஞ்சிட்டு போனான்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவ வந்து அந்த ரவுடி, அதாவது யார் கூட போயிருந்தாலும் பிரச்சனை கிடையாது, ஆனா கௌதம கொலை பண்றதுக்காக வந்த அந்த ரவுடி கிட்ட, அவரோட ரவுடியோட கார்ல வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி எதுக்காக ஒளிஞ்சுக்கிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமான அதிர்ச்சி, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம இந்த அஞ்சலி திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா இருந்துகிட்டு இந்த அஞ்சலியை பத்தி இப்ப போட்டு கொடுத்தாங்க இல்லையா, பைரவிக்கு பயங்கரமா கோவம் வருது. உண்மையா சொல்லு, என்ன நடந்துச்சு, நீ இவ்வளவு நேரமா வீட்லயே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பைரவி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இந்த அஞ்சலி அதை இதைன்னு சொல்லிட்டு வந்து சமாளிக்கணும்னு சொல்லிட்டு வந்து பாக்குறா. ஆனா இப்போ பைரவி கிட்ட வசமா சிக்கிக்கிட்டா. ஒரு பக்கம் இப்போ இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா காதை பிடிச்சி தர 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 தரன்னு தலையா இழுத்துட்டு போறாங்க. இழுத்துட்டு போயிட்டு உன்னை எதுக்காக நான் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருந்தேன், இலக்கியாவை இந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்றதுக்காக தான் நான் உன்னை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு வந்திருந்தேன், ஆனா நீ என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் இந்த அஞ்சலிக்கு என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அதே சமயம் என் அஞ்சலி இருந்துட்டு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா, அதிலேயே நல்லாவே தெரிஞ்சு போச்சு இப்போ அஞ்சலி வந்து கௌதம கொலை பண்ண பார்த்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததா பைரவி வந்துட்டு கோவப்படுறது மட்டும் இல்லாம எப்படியாச்சும், அதாவது இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இனிமே இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீ இனிமே நீ ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, இந்த வீட்டை விட்டு முதல்ல வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து போக சொல்றாங்க. அஞ்சலி கதறிட்டு இருக்கா, எப்படி நான் வெளியே போவேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்க வாழலாம் தானே வந்திருக்கேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது பைரவி வந்துட்டு இது எல்லாமே முன்னாடியே நீ யோசிச்சிருக்கணும், கௌதம கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு எப்ப நினைச்சியோ அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா உன்னை இந்த வீட்டை விட்டு வரணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.